Hello friends, welcome back our channel. Friends, நேற்று நடந்த எவிக்ஷனில் Ranjith சார் வெளியில் போயிட்டார். அண்ட் Ranjith சார் வந்துட்டு விஜய் சேதுபதி சார் கூப்பிட்டு அண்ட் இன்வைட் பண்ணும்போதே வந்துட்டு அவங்க ஒய்ஃபை பார்த்துட்டு ரொம்ப அழகான ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. அண்ட் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி, அந்த லவ் கெமிஸ்ட்ரி வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்கள பார்த்த உடனே அவர் பிரியா மேமை பார்த்ததும் ஷாக் ஆகிட்டார் Ranjith. பார்த்துட்டு ஷாக் ஆன உடனே அவங்களும் ரொம்ப க்யூட்டான ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அவங்க கிஸ் கொடுத்ததா இருக்கட்டும், அவரும் திரும்ப அதுக்கு ரியாக்ட் பண்ணின விதமாக இருக்கட்டும், ரொம்ப அழகாக இருந்துச்சு. விஜய் சேதுபதி சார் என்னடா நடக்குதுங்க, நான் மேலே வந்துட்டேன்டான்ற மாதிரியான ரியாக்ஷன் தான் விஜய் சேதுபதி சார்கிட்ட இருந்துச்சு. அண்ட் நேற்று வந்துட்டு Ranjith சார் வந்துட்டு வெளியில் போயிட்டார். வெளியில் போனதும் இன்றைக்கி வந்துட்டு எவிக்ஷனில் யார் யார் எவிக்ஷனில் இருக்காங்க, நாமினேஷனில் இருக்காங்கன்னா, நாமினேஷனுக்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்கன்னா, இந்த வீக் நாமினேஷன் ப்ராசஸில் வந்து அன்சிதா வந்து 5 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஜெஃப்ரி வந்து 3 ஓட்ஸில் இருக்கார். அண்ட் ஜாக்லின் வந்துட்டு 3 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. அண்ட் ரயான் வந்து 3 ஓட்ஸ், விஷால் 2 ஓட்ஸில் இருக்காங்க. அண்ட் மஞ்சரி வந்துட்டு 4 ஓட் வாங்கியிருக்காங்க. அண்ட் பவித்ரா வந்து 3 ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. அண்ட் அந்த ஓட்டிங் லிஸ்ட்டில் வந்துட்டு ஓட்டிங் லிஸ்ட்டு முடிஞ்ச உடனே சௌந்தர்யா வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களோட நேம் இந்த தடவை வரல. அண்ட் அருண் நேம் வராததும் எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கிங் ஆகிருக்கு. இதுதான் இந்த வாரம் நாமினேஷனில் இருக்கிறவங்க. அந்த 4 பேர் வந்துட்டு நாமினேஷனில் இல்லை. அருண் இல்லாதது ரொம்ப பெரிய ஷாக்கிங் எல்லாருக்கும். அதே மாதிரி சௌந்தர்யா இல்லைன்னு உடனே ரொம்ப ஜாலியாக குஜால்ட்டியாக இருக்காங்கன்றது தான் சொல்லணும். அவ்வளோ ஹாப்பியாக அவங்க செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வாரம் நம்ம நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோம்டா சாமி, அப்பா சாமின்ற மாதிரியாக இருக்காங்க. ஸோ இந்த வாரம் பார்க்கலாம். போன வாரம் கொஞ்சமாக சுவாரஸ்யமாக எடுத்துகிட்டு போனாங்க. இந்த வாரம் ஜெஃப்ரி வந்துட்டு அந்த கோவா கேங்கில் இருந்து வெளியேறினதுனால இந்த வாரம் அவரும் வந்துட்டு நாமினேஷனுக்கு வந்திருக்காரு. அண்ட் பார்க்கலாம் இந்த வாரம் யார் யார் வந்துட்டு எவ்வளோ ஓட்ஸ் வாங்குறாங்கன்றதையும் நம்ம பார்ப்போம். அண்ட் யார் எவிக்ட் ஆக போகிறாங்கன்றதை பார்ப்போம். உங்களுக்கு இதில் யாரை பிடிக்கும்? அண்ட் Ranjith சார் நேற்று எவிக்ட் ஆனது வந்துட்டு ஃபேராக அன்ஃபேர்னு நினைக்கிறீங்களா? அண்ட் Ranjith சாரோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணுங்கள். And thank you friends.